Hello friends, இன்றைக்கி வீட்டிலேயே garammasala recipe எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணல் வச்சு வாணல் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கிறேன். மல்லியை ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கருகிடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு ஜாதிக்காய், ஒரு மூணு போல் பிரியாணி இலை, இதை நல்லா பிச்சு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வறுபடும். ஒரு மூணு வரமிளகாய், மூணு ஜாவித்ரி பூ, ஒரு மூணு அன்னாசி பூ, ரெண்டு மராத்தி முக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். இது போல் வீட்டில் எந்த spices நம்ம ரெடி பண்ணாலுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்துக்கணும். இல்லைன்னா கருக விட்டுட்டோன்னா masala தீஞ்சு அதோட அரோமாவும் மாறிடும், டேஸ்ட்டும் கெட்டு போயிடும். நம்ம மசாலாவுக்கு இப்படி வறுத்து தான் யூஸ் பண்ணணும்னு கூட இல்லை, ஒரு ஒன் டே அளவுக்கு வெயிலில் காய வச்சு கூட நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க spices எல்லாமே இப்போ நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சு. இதை ஏற்கனவே நம்ம வறுத்து ரெடி பண்ணி கொட்டியிருக்கோம்ல, அந்த முழு மல்லி கூடயே இதை சேர்த்துடலாம். இது ஆறட்டும். அடுத்து ஒரு பத்து போல் ஏலக்காய், ஒரு நாலு அளவுக்கு பட்டை எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கிறேன். நல்லா வறுபடுறதுக்காக இப்படி உடச்சி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு இருபது அளவுக்கு கிராம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது மூணுத்தையும் ஒன்றாவே கொட்டி வறுத்துக்கலாம். இதை நான் ஏன் மூணு ஸ்டெப்பாக பிரித்து சின்ன ஸ்பைசஸ்லாம் தனியாக, கொஞ்சம் பெரிய ஸ்பைசஸ்லாம் தனியாக வறுத்துருக்கேன்னா, இப்படி செய்கிறதால எல்லாம் ஒன்று போல் நல்லா வறுபட்டு வரும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துட்டோம்னா ஒன்று வறுபட்டு ஒன்று வறுபடாமல் இருக்கும். அது மசாலாவுக்கு நல்லா இருக்காது. அதுக்காக இப்படி செய்திருக்கேன். என்ன கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணணும், அவ்வளோதான். இப்போது இதுவும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இதையும் அதே தட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போது இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி garammasala powder ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வீட்டில் செய்கிற வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இப்படி எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ் குழம்பு, பிரியாணி, கிரேவி இப்படி எல்லாத்துக்கும் நான்வெஜ்ஜில் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜ்ஜிலையும் குருமா, புலாவ் இப்படி எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சாட் ஐட்டம்ஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆஃப் ஸ்பூன்லேருந்து ஒன் ஸ்பூன் வரைக்கும் அளவு சேர்த்துக்கலாம்.
நம்ம கிரேவியோ குருமாவோ இப்படி எது பண்ணாலுமே இந்த கரம் மசாலா பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டுனா நல்லா டேஸ்ட்டும் அரோமாவும் கொடுக்கும். இந்த கரம் மசாலா பொடி டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இதில் சேர்க்கிற மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாமே சீரண சக்திக்கு உதவுது. அதனால தான் இதை நான்வெஜ்க்கு கட்டாயம் சேர்க்குறோம். இப்போது நம்ம அரைச்ச பவுடரை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.